அன்னை அபிராமியின்
என்ன சொல்றப்ப பேசுங்க.
புகழ் ஓங்க ஆன்மீக மாநாடு என்று திண்டுக்கல்லில் மாபெரும் ஆன்மீக மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஆன்மீக மாநாட்டுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்காக கோயில்களுக்கு சிறப்பு பூஜையும் வழிபாடும் ஏற்பாடு இருந்தது. அந்த சிறப்பு பூஜை வழிபாட்டை தடை செய்து அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று அபிராமி பக்தர் குழுவை சேர்ந்த பொறுப்பாளர்களை இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை கைது செய்தது. கைது செய்தது மட்டுமில்லாமல் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளுடைய வீடுகளுக்கு, தனியாக இருக்கும் பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இரவில் அத்துமீறி உள்ளே நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய வாகனங்களை உடைத்து எடுத்து சென்றுள்ளார்கள். அதற்காக இன்னைக்கு அந்த வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் மாவட்ட ஆட்சியரிடமிருந்து அவங்களுடைய புகாரை இன்னைக்கு ஆட்சியரிடம் தெரிவித்திருக்காங்க.
என் வீட்டுக்கு வந்து என்னோட பேர் சாந்திங்க. என் வீட்டுக்காரர் திண்டுக்கல் மாவட்டம் துணைத்தலைவராக இருக்காங்க. அவங்க இந்து மன்ன அபிராமி அம்மனுக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. அது போலீஸ் எல்லாம் வந்து என்னை மிரட்டி எங்கள் வீட்டில் காரெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லைங்க, அடுத்த வீட்டில் வச்சிருக்கிறாங்க. ரெண்டு நாளாக எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை தொந்தரவு பண்ணிட்டு கார் எடுத்துட்டு போய் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. என் வீட்டுக்காரரை கூட்டு போய் இப்போ நான் அஞ்சு நாள் ஆகுது. இது வரை கணேசன்
உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன? என்ன பொறுப்புல இருக்கு?
துணைத் தலைவராக இருக்கிறார், Hindu Munnani துணைத் தலைவர். அவரு கூட்டிட்டு போகும்போது கூட எனக்கு சொல்ல கிடையாது, எதுவுமே சொல்லாமே அவங்க பார்த்து என்ன நானே தான் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எங்க இருக்கிறாங்கன்னு கூட தெரியாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை. கார் மடக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா போய் கேஸ் போடுறேன்னு சொல்லி விரட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. திண்டுக்கல்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா கார் எல்லாம் இன்னைக்கு நைட்டு கூட்டு எடுத்து போயிருக்காங்க. கார் வேற ஊர்ல இருக்கிற கார். இந்த
சம்மந்தம் எங்க வந்துருக்கு?
கலெக்டர் ஆஃபீஸ் வந்துருக்காங்க. கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு நியாயம்.
அப்படியே நில்லுங்க.